வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஒருத்தருக்கு கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னா வந்து பட்ட இடத்துலே வந்து திரும்ப வந்து படும். ஏன் அப்படின்னா வந்து அவர் எந்த இடத்துல அடிபட்டதோ அந்த அடியை வந்து அந்த மூளையில் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திரும்ப என்ன அப்படின்னா அதே பிரச்சனை மீண்டும் அதே இடத்துல அவருக்கு வந்து வரும். எந்த ஒரு செயலுமே அப்படி தான் வந்து சிலர் வந்து ஒரு வீட்டில் வந்து கெடுதல் நடந்துச்சு அப்படின்னா அந்த கெடுதலை வந்து மீண்டு பழைய நிலைமைக்கு வரவே மாட்டாங்க. அந்த கெடுதலே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. மீண்டும் மீண்டும் கெடுதல் நடந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்க, எனக்கு வந்து இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி மைண்டில் நம்ம ஏற்ற ஏற்ற என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பிரச்சனைகள் வந்து சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. திரும்ப திரும்ப அதே பிரச்சனைகள் வரும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து இருபது மணி நேரம் வந்து கெட்டதை நினச்சிக்கிட்டு நாலு மணி நேரம் கூட நல்லதை நினைக்கிற மனுஷங்க இன்றைக்கி கிடையாது. நம்ம எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்.